உதகை அருகே கிராம மக்களை அச்சுறுத்தி வந்த புலி வனத்துறையினர் வைத்திருந்த கூண்டில் சிக்கியது. உதகை அருகே முதுமலை புலிகள் காப்பகத்துக்குட்பட்ட மாவனல்லா கிராமத்தில் கடந்த மாதம் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த நாகியம்மாள் என்ற பழங்குடியின பெண்ணை புலி ஒன்று தாக்கிக் கொன்றது. சில நாட்களுக்கு முன்பு மேய்ச்சலில் இருந்த பசுமாடு ஒன்றையும் தாக்கி வனப்பகுதிக்குள் புலி இழுத்துச் சென்றது. புலியின் தொடர் தாக்குதலால் கிராம மக்களிடையே மிகுந்த அச்சம் நிலவியது. இதையடுத்து புலியை பிடிக்க ஐந்து இடங்களில் கூண்டு வைத்தும் முப்பத்து நான்கு இடங்களில் தானியங்கி படக்கருவிகளை பொருத்தியும் வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் வனத்துறையினர் வைத்திருந்த கூண்டு ஒன்றில் நேற்றிரவு புலி சிக்கியது. அதனை ஊர்தியில் மசினகுடிக்கு வனத்துறையினர் பாதுகாப்பாக கொண்டு சென்று கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் புலியை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என வலியுறுத்தி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மக்கள் புலி இருந்த ஊர்தியையும் மறித்ததால் பரபரப்பு நிலவியது. புலியை காண்பிப்பதாக கூறி ஏமாற்றிவிட்டு வனத்துறையினர் சென்றதாக குற்றம் சாட்டி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராமத்தை அச்சுறுத்தி வந்த புலிதான் தற்போது பிடிபட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை என அவர்கள் கூறினர்.
இப்போ எங்களுக்கு டிஎஸ்பியும் டிடியும் வந்து எங்களுக்கு அந்த அந்த புலியை எங்கே விட்றாங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாமே கரெக்டாக எங்களுக்கு சொல்லணுங்க. அது அதே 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 புலி தானா எங்களுக்கு தெரியணுங்க. அந்த புலி அந்த புலி தான்ட்டு எங்களுக்கு தெரியணும். ஏன்னா எந்த புலியை பிடிச்சாங்கன்னு இப்போ நாளைக்கு வேறு புலி வந்து அட்டாக் பண்ணுச்சுன்னா இப்போ இந்த புலி தான் பிடிச்சாங்கன்னு யாருக்கு தெரியுங்க? நாலு பேர் வந்து அங்கே வந்து பார்க்க சொல்கிறாங்க. அந்த நாலு பேரை உள்ளே போ அங்கே போய் பார்க்குறவங்களை கூட்டு போய் உள்ளே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு என்ன பண்ண முடியும்?
இந்நிலையில் கூண்டில் சிக்கிய புலிக்கு சிகிச்சை அளித்த பின்னர் வனப்பகுதியில் விடுவதா அல்லது வனவிலங்கு மறுவாழ்வு நடுவத்துக்கு அனுப்புவதா என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.